தற்போதைய அண்மை செய்தி, காஞ்சிபுரம் அருகே 11ஆம் வகுப்பு மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் என்ற அண்மை செய்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம் அருகே 11ஆம் வகுப்பு மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை சம்பவங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வரும் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் தற்பொழுது 11ஆம் வகுப்பு மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், இந்த சிட்லப்பாக்கத்தில் 8ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அடங்குவதற்கு அதற்குள்ளாகவே தற்பொழுது 11ஆம் வகுப்பு மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற அதிர்ச்சி சம்பவம் வெளியாகி இருக்கிறது. விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிகாமணி, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு பாலியல் பலாத்காரம் செய்யும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சில நாட்களுக்கு முன்பு தாம்பரம் அருகே உள்ள சிட்லப்பாக்கத்தில் சமூக நலத்துறை விடுதியில் தங்கி இருந்த 8ஆம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவமும் அவரை கொடூரமாக தாக்கிய சம்பவமும் அரங்கேறியது. இந்த சம்பவத்தில் விடுதி காப்பாளரை மேத்யூ என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் அடங்குவதற்குள் மீண்டும் ஒரு சம்பவம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அரங்கேறியிருக்கிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள அரசு பள்ளியில் படித்து வரும் 11ஆம் வகுப்பு மாணவியை அதே பள்ளியில் படிக்கும் 8 மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் மற்றும் ஒரு 22 வயது அஜய் என்ற வாலிபர் நால்வரும் இணைந்து சேர்ந்து அந்த மாணவியை கடத்தி காட்டுப்பகுதியில் வைத்து கூட்டு பலாத்காரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே பள்ளியில் படிக்கும் மாணவியை அழைத்து சென்று மதுவில் மயக்க மருந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள், கூட்டு பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக காஞ்சிபுரம் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அஜய் என்ற வாலிபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அதே பள்ளியில் படிக்கும் 8 மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் 3 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இந்த மாணவி அதே பள்ளியில் படித்து வருவதாகவும் தொடர்ச்சியாக அந்த மாணவியை பின்தொடர்ந்து அந்த மாணவிக்கு நண்பர்கள் போல் பழகி அந்த மாணவியை கடத்தி சென்றிருக்கிறார்கள். கடத்தி சென்று மதுவில் மயக்க மருந்து கொடுத்து பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதுடன் அந்த மாணவியை அங்கே விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் 8ஆம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பு தாம்பரத்தை அடுத்த சிட்லப்பாக்கத்தில் அரசு விடுதியில் தங்கியிருந்த மாணவியை பாலியல் துன்புறுத்தல் செய்த காவலாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவத்தை காவல்துறையினர் தடுக்காமல் வேடிக்கை பார்த்து வருகிறார்கள். பெண்கள் மற்றும் குழந்தைகள் வெளியில் நடமாடுவதற்கே ஒரு பாதுகாப்பற்ற நிலை இருந்து வருகிறது. சாலையில் செல்லக்கூடிய நபர்களை பாலியல் துன்புறுத்தல் செய்வதும், அதே போல சென்னை அண்ணா நகரில் உள்ள திருமங்கலத்தில் நடந்து சென்ற பெண்ணிடம் பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்டதும் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. காவல்துறை கண்மூடி வேடிக்கை பார்த்து வருகிறது. தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்களை தடுக்க முடியாமல் இந்த விளம்பர திமுக அரசின் காவல்துறை வேடிக்கை பார்த்து வருகிறது. இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக காஞ்சிபுரம் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.